என்னோடு கூட மூர்த்தி என்று சென்னையிலே ஒரு ரவுடியாக வாழ்ந்தவன். சாந்தி தியேட்டர் இப்போ கிடையாது, அப்ப இருக்கும்போது அங்க ஒரு பெரிய கலாட்டா நடந்தது. மூர்த்தி ஒரு சோடா பாட்டில் போட்டு அடுத்து அடிச்சான்னா பக்கத்தில் ஒருத்தனும் வரமாட்டான். அப்படிப்பட்ட அவனுக்கு தாய் தகப்பன் கிடையாது. தருதலை, குடி, வெறி. அவனுக்கு சயரோகம் என்று சொல்கிற டிபி வந்தது. சானட்டோரியம் என்று தாம்பரத்தில் இருந்த அதிலே அவன் அங்கே வந்தபோது அங்கே நர்ஸ் வேலையா இருந்த குளோரி என்கிற சகோதரி அவனை ஆண்டவருக்குள் நடத்தினாள். அங்கே ஊழியம் செய்வதற்கு நான் போகிறது வழக்கம். அப்பொழுது அந்த மூர்த்தியும் அவனோடு கூட சேர்ந்து சில நோயாளிகளும் இயேசுவை ஏற்றுக்கொண்ட போது மூர்த்திக்கு இங்கே 3 எலும்பை எடுத்திருந்தார்கள். இந்த எலும்பிலே 3 எடுப்பதற்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். உண்மையை சொல்கிறேன். அவர்கள் சொன்னார், ஐயா எங்களுக்கு அபிஷேகம் வேணும். எல்லாரும் சொல்றாங்க அபிஷேகம் பெறணும்ட்டு, எங்களுக்கும் அபிஷேகம் வேணும். என்னுடைய ஆரம்ப கால அனுபவம். ஏன்னா என் கூட சேர்ந்தவங்க அபிஷேகம் பெறும்போதெல்லாம் அடி பயங்கரமாக போட்டு அடிச்சிருவாங்க. நான் சொன்னேன், இந்த ஆள் செத்து போயிட்டானா, இவனுக்கு அபிஷேகம் வந்து இவன் செத்து போயிட்டானா என்ன செய்யறதுன்ட்டு ஒரு மலைப்பகுதியில் போய் கூப்பிட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு ஜெபம் பண்ண, ஆண்டவரே இவன் அபிஷேகம் பெறட்டும், ஆனால் அட்டகாசம் பண்ண வேண்டாம். ஓ சாரி, இங்கே சுற்றி வந்துட வேண்டாம் ஆண்டவரேன்னு சொன்னேன். கவனிங்கள், அபிஷேகம் பெற்றுக்கொண்டான். வெளியே வந்தபோது, சானட்டோரியத்தை விட்டு வெளியே வந்தபோது நான் பீகார் போய்விட்டேன். நான் ஒரு நாள் தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு வந்தபோது அவன் என்னை டேடி என்று தான் கூப்பிடுவான். டேடி நானும் வர்றேன். நான் சொன்ன, ஒன்றை வச்சு நான் என்னையே பார்க்குறதா ஒன்னையே பார்க்குறதா? ஆனால் என் மனைவி சொன்னா, அழைப்பு இருக்குன்னு சொல்கிறாரு, கூட்டிகிட்டு போகலாம். அதனால் என்னை காட்டிலும் மனைவி அம்மாவாக மாறிவிட்டாள். கூட்டி கொண்டு போனோம். பார்த்தீங்கன்னா உடம்பு காற்றுல அடித்தா ஓடிடுற மாதிரி இருக்கும். 3 எலும்பு கிடையாது. இந்த எலும்பையெல்லாம் தேவன் சுகமாக்கி விட்டார் ஆண்டவரை அறிந்ததுனால. அங்கே வந்தார். அங்கே அவர் பாட்டுக்கு ஊழியம் செய்வார். ஹிந்தி தெரியாட்டாலும் சரி, தன்னுடைய சண்டித்தனத்தை காட்டி கொஞ்சம் பேரை ஆண்டவருக்குள் கொண்டு வந்தார். யாரோ கேட்குறாங்க, தூத்துக்குடி சண்டித்தனம் அங்கே உதவுமா? வாங்க உதவும். ஏன்னா நியூயார்க்கு போயிருந்தேன். ஒரு மனுஷன் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் குத்துச்சண்டைக்காரராக இருந்தார். அவர் ஆண்டவரை ஒரு கூட்டத்தில் ஏற்றுக்கொண்டார், யுகுதன். அவர் கூட அவர் பிரதர்ல இருந்தார். அன்னைக்கு யாரையாவது ஆண்டவருக்குள்ள கொண்டு வரணும்னு ஆசை, யாருன்னு தெரியாது. இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் குத்துச்சண்டை தான். அந்த பிரதர்லாம் வேலையை முடிச்சுட்டு 9 மணிக்கு வந்தோடனே இவன் உள்ளே விட்டுட்டு போல்ட் போட்டுட்டு ஒரு குத்து விட்டார். அவன் கீழே விழுந்துட்டான். மேலே ஏறின்னு ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிற கொன்றுட்டுமா. அவர் இன்னைக்கு பாஸ்டராக இருக்க. அந்த பாஸ்டரோடைய சர்ச்சில் நான் பிரசங்கம் பண்ணேன்.
அதனால இவன் சண்டித்தனத்திலேயாவது கொஞ்சம் பேரை கொண்டு வந்துடுவான். அதற்கு பிறகு அவருடைய நிலைமையை பார்த்து நாங்கள் கொஞ்சம் பரதாபட்டு தமிழ்நாட்டுக்கு அனுப்பினோம். அது பெரிய கதை. மறுபடியும் நவாதா என்கிற முழு மாவட்டத்திலையும் ஒரு ஊழியக்காரன் இல்லை என்பதை தெரிந்து கொண்ட போது ஒரு நாள் வந்து சொன்னான், Daddy, I want to go to Nawada. நான் சொன்னேன், இங்கே நான் செத்து விழுந்தாலும் புதைக்கிறதுக்காக நான் இருக்கிறேன். நீ என்னைய விட்டுட்டு 250 கிலோமீட்டர் இருக்கிற இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் போய் தனியாக ஊழியம் செய்ய போறியா? என் பேச்சை கேட்கல, சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டோம். எங்ககிட்ட காசும் இல்லை. இப்படிப்பட்ட ஆட்களை கையினால் பிளாஸ்டிக் கூடைய ஜெயிலில் இருந்தபோது கற்றுக்கொண்டது, அதை பண்ணி அதை விற்று அதில் வாழ்ந்து கொண்டிருந்தான். கேளுங்கள், மூர்த்தி. பின்னதாக ஜார்ஜ் முல்லர்னு அவருக்கு பேர் வச்சாங்க. அப்படிப்பட்ட அந்த மூர்த்தி 5 டிகிரி வரும்போது விரைத்து விடுவார், ஒரு கோழி மாதிரி. இந்த வீட்டில் இந்த பக்கம் ஒரு பிராமணர், இந்த பக்கம் ஒரு யாதவ். நான் கேள்விப்பட்டு அந்த நாளில் ஃபோன்லாம் கிடையாது. போகும்போது அவங்க என்ன செய்ததை நான் பார்த்ததை சொல்கிறேன். எப்படி கோழியை விரட்டுவாங்களோ தீயை போட்டு இவரை விரட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவர் கண்ணை திறந்து சொல்வார், என்னை பார்த்தாப்பா வந்துட்டீங்களா, நான் யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன், இவனுக்கு சொல்லி விட்டானுங்களா அப்படின்னு கேட்குறது மாத்திரமல்ல, மூர்த்தி வாடா வீட்டில் பார்த்துக்கிறேன், நீங்கள் தானே மிஷினரிங்க வந்து உயிரை கொடுத்ததுனால தான் நீங்கள்லாம் உயரமாக நிற்கிறீங்க. உங்கள் ஊரில் தான் ஊசி கோபுரம், அதுவா பழங்கட்டில் என்ன இருக்குது, ஊசி கோபுரம் தானே? ஆமாம், கோபுரம் கோபுரமாக கட்டிக்கு நீங்கள் தானே சொன்னீங்க. இந்த மூர்த்தி செத்தா அங்கே சபைகள் எழும்பும் என்று அறிந்திருக்கிறேன், நீங்கள் அழைக்கிறதுனால வரமாட்டேன்னு சொல்லி பீகாருக்கு எருவாய் போய்விட்டான். இன்றைக்கு he could bear 5 degrees just because of the call. ஆனால் நமக்கு கஷ்டத்தை தணிக்கிறதுக்கு முடியாது. தேவன் உங்களோடு கூட இன்றைக்கும் பேசுவார் என்று விசுவாசிக்கிறேன். கண்களை மூடலாமா? ஆண்டவரே, ஏதோ ஒரு சத்தம் கேட்டு தான் வந்தேன், ஏதோ ஒரு அழைப்பை காண்பிக்கத்தான் வந்தேன். இந்த இலங்கையாகட்டும், பர்மாவாகட்டும், இந்தியாவாகட்டும், கோதுமை மணிகள் இந்த பூமியிலே விழுந்ததினால் அல்லவோ இன்றைக்கு நாங்கள் இயேசுவை அறிந்திருக்கிறோம், கல்வி கற்றிருக்கிறோம், வசதிகளை பெற்று டிகிரிகளை வாங்கியிருக்கிறோம். எங்கள் தேசமும் அப்படி மாற வேண்டும் என்றால் எங்களையும் மாற்றும் என்று.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.